பரவரத சத்வஜனமே வசமானய வசமானய ஸ்வாஹா. ஓம் கருப்பண்ண சுவாமியே நமோ நமக. சகலலோக ரட்சகனே, சௌந்தர்ய ரூபனே, கஷ்ட நிவாரணனே, கருணாமூர்த்தையே, கருப்ப சுவாமியே, ஏகி ஏகி கருப்ப சுவாமியே, என்றும் எங்களை ரட்சிக்க எழுந்தருள் எழுந்தருள்வாயே. அண்டமும் அதிர்ந்திட அவனியெல்லாம் தூள் பறந்திட வெண்குதிரை மீதேறி கையில் கதையும் கட்கமும் கொண்டு ஓடி விளையாடி ஆர்ப்பரித்து கொக்கரித்து எழுந்து விளையாடி வரும் கருப்பண்ண சுவாமியே, நீ இங்கே எழுந்திருள் எழுந்தருள்வாயே. நாடி வந்தோர் குறையெல்லாம் தீர்க்கும் கலகலவென கண்டை சிலம்புகள் அதிர அதிர கையிலே இருக்கும் கத்தியும் உயர்ந்து கொடுவாளை நீ வீச குற்றம் செய்தோரை துரத்தி அடிக்க பேய்வினி பிடித்தோரை பதறி ஓட செய்யும் கருப்பண்ண சுவாமியே, நீ எழுந்திரு எழுந்திரு. நம்பி வந்தோர் தம்மை என்றென்றும் மறவாமல் காத்திடுவேன் என்று நீ வாக்கு கூற வேண்டும் என்று நீ ஆர்வரித்து அண்டமெல்லாம் உனை வணங்க கால் சிலங்கை ஒளி ஒலிக்க நாடி வந்தோர் குறை தீர்க்க அடி கொக்கரித்து ஓடிவாராய் ஓ கருப்பர் சுவாமி நீயே. ஆர்வரித்து ஆடிவாராய் ஓ கருப்பர் சுவாமி நீயே. அடிபணிந்தோர் துயரை தீர்க்க நீ விரைந்தோடி வந்திடுவாய் கருப்ப சுவாமி ஐயா.
பொரியெல்லாம் எடுத்து வைக்கலாமா?
கூப்பிட்டு நான் அழைத்தேன், கற்றவளாய் நீ இருந்து எமை காக்க வேண்டும் என்று அண்டாத பேவினியும் அலறி அடித்தோட தீராத தீவினைகள் புனை கண்டால் பறந்தோட சாட்டை கையில் கொண்ட சத்குருநாதன் என்று நித்தம் உனை நினைத்து கருப்பசாமி நான் அழைத்தேன். தேடி வந்த ஐயா உனை தொழ வந்து நின்ற பிள்ளையின் மீதிறங்கி வாக்கு தர வேண்டும் என்று கூப்பிட்டு நான் அழைத்தேன். என்னாலும் வருக வருக என்று ஆராதனைகள் செய்ய ஆனந்த நீ கொள்ள எமக்கு அருள் புரிய வேண்டும் என்று இல்லத்தில் இருக்கின்ற பிணிதன்னை நீ அகற்றி நாடி வந்தோர் குறை எல்லாற்றையும் நீ போக்கு வாக்கு தந்திடணும். வையத்தில் நீ என்னாலும் துணை இருக்க வேணும். ஏதுமறியாத இப்பிள்ளை படும் துயரை தீர்த்திடுவேன் என்றெனக்கு சத்திய வாக்கதனை சங்கடம் இல்லாமல் நீ தந்திட வேண்டும், தந்திட வேண்டும் கருப்பசுவாமி. வாராரு வாராரு கருப்பசுவாமி, வரம் தர போறாரு கருப்பசாமி. உன்னை குதிரை ஏறி கருப்பசாமி இந்த பதினெட்டு படி விட்டு வார.
அந்த பூட்டு காணாம போச்சுமா.
ஆ.
சொல்லையா.
கூப்பிட்டு வராது தாப்பு சாமி.
வீட்டில் பூட்டு காணாம போச்சு.
அது பாட்டுக்கு வந்து இப்போ யாரோ எடுத்துன்னு போனான்னு நாங்கள் நினச்சோம்.
இருந்தாலும் ஐயனே நீ இருக்க ஏது எனக்கு கவலை என்று உனை நம்பி தொழுதிங்கு வந்து துதிப்போரை.
எவனோ குடிகாரன் எடுத்துன்னு போய் வந்து வீடு தந்து அதாயிச்சா ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கிட்ட ஆகுதே.
வா கருப்பசாமி. ம்.
நாலஞ்சு மாசமாக தான் இவ உகரமாகறா.
ம் ஆகஸ்ட் மாதம் தெரியல, அக்டோபர் மாதம் மழை டைமு.
அந்த பூ எடுத்து கொடுப்பேன்.
அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கையை அவ கெடுக்கிறான்.
ம்.
இவளுடைய உகரம் அவங்க அப்பனுக்கு மீ அப்பனுக்கு எதிராக நடக்குது.
கற்பூரம் கொடுப்பேன். கற்பூரம்.